நமஸ்காரம். புண்ணியம் என்று சொன்னவுடன் என்ன நினைவுக்கு வரும்? நல்லது, குட் ஃபார் மீ. அதே போல பாபம் என்று சொன்னால் தீயது, பேட் ஃபார் மீ. இது நான் சொன்னதில் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்காக நன்மை செய்து கொள்வது புண்ணியமாகாது. நாம் செய்வதால் பிறருக்கு நன்மை ஏற்படுமானால் அதுதான் புண்ணியமாகிறது. எனக்கு சமைத்து நான் சாப்பிட்டுக் கொண்டேன், அதை அன்னதானம்னு எடுத்துக்கொண்டு புண்ணியம் சேருமான்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல? பிறருக்கு தானம் பண்ணி அன்னதானமாகிறது. பாவமும் ஓரளவு அப்படி. நான் என் உடம்பில் காயம் ஏற்படுத்தி கொண்டேன், அதனால் எனக்கு பாவம் வந்து விட்டது, அப்படி இருக்காது. ஆனால் தற்கொலை முயற்சி பாவக்கணக்கில் சேர்க்கப்படுகிறது. புண்ணியம் என்று சொன்னவுடனோ பாவம்னு சொன்னவுடனோ எது நினைவுக்கு வரும்? பாவமா, செய்யவே கூடாது என்று நம் முதல் நினைவா? பாவமே செய்யாமல் இருக்க முடியுமா? அதுவும் கலியுகத்தில். நான் அவ்வளவு ஞானி எல்லாம் இல்லை, இயன்றவரை தவிர்க்கிறேன், இதுதான் நம்முடைய புரிதலா? சரி, அப்படியே பாவம் செய்து விட்டாலும் அதற்கு தகுந்து புண்ணியத்தையும் தேடுவோம், இந்த கணக்கும் அந்த கணக்கும் சரியாகிவிடும் என்று ஒரு புது கணக்கு போடுகிறோமா? இதில் எதுவாக வேண்டுமானாலும் நம்முடைய முதல் சிந்தனை இருக்கலாம். பாவமா செய்யவே கூடாது என்று இருக்கலாம், செய்யாமல் இருக்க முடியாது, இயன்றவரை தவிர்ப்போம் என்று இருக்கலாம். அப்படியே செய்தாலும் அதற்கு சமமாய் புண்ணியத்தை தேடிவிடுவோம் என்று இருக்கலாம். கடைசியாய், ஆமாம் பாவம் செய்துவிட்டேன், என்ன செய்ய முடியும், இவ்வளவுதான் இயலும், எப்படியும் பாதி பாவம் செய்துவிட்டோம், பாக்கியும் செய்து விடுவோம் என்று அதை பற்றியே கவலைப்படாமல் செய்து கொண்டிருக்கிறோமா? இதில் எது நமக்கு முதல் எண்ணமாக வருகிறதோ நம்முடைய புரிதல் அந்த நிலையில் தான் இருக்கும்.
இதில் ஒவ்வொன்றை பார்த்தாலும் சரின்னு சொல்ல தோணும். ஆனால் பொதுவாக எல்லாரும் எதற்குள் வருவோம்? இயன்றவரை தவிர்ப்போம். அதுதான் சாத்தியம். மொத்தமாக தவிர்ப்பது முடியாது. பாவத்துக்கு சமமாய் புண்ணியத்தை சேர்க்கிறேன்னு சொன்னால் எது கணக்கு என்றே நமக்கு தெரியாது. அதனால் எதை பாவம்னு கருதுகிறோமோ அதை இயன்றவரை தவிர்த்து விடுவோம். நல்ல கொள்கைதான். ஆனால் கூடவே ஒன்று நினைவில் கொள்ள வேண்டும். பாவத்துக்கு சமமாய் புண்ணியம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதற்கென்று புண்ணியமே சேர்க்காமல் போகவும் வேண்டாம். புண்ணியம் செய்பவர்களை பகவானுக்கு பிடிக்கிறது. நமக்கு புண்ணியம் வேண்டுமோ வேண்டாமோ, அதன் பயன் அனுபவிக்க ஆசைப்படுகிறோமோ இல்லையோ, அது ஒரு புறம். புண்ணிய காரியங்கள்னு இருந்தாலே அவருக்கு பிடிக்கிறது. ஏன்? அது பிறருக்கு நன்மை செய்கிறபடியால். அவருக்கு எது பிடிக்கிறதோ அது செய்யத்தானே வேண்டும். புண்ணியம் பாவம் புணர்ச்சி பிரிவென்றிவையாய் என்று நம்மாழ்வாரே ஒரு பாசுரத்தில் இந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று நேர் விரோதமானவை. ஒன்று நல்ல செய்யக்கூடியது, ஒன்று தீது செய்யக்கூடியது. நாம் செய்ததிலிருந்து தான் இந்த புண்ணியம் பாவம் கிடைத்திருக்கிறது. அதன் மூலமாக நல்லது தீயது ஏற்படும். இதில் ஒரு இடர்பாடு என்னவென்றால், செய்யவே கூடாதுன்னு ஒரு விஷயத்தில் முடிவெடுத்திருந்தால் ரொம்ப போக்கஸ்டாக இருப்போம். அதில் ஒரு நிலைப்பாடு இருக்கும். இயன்றவரை தவிர்ப்போம்னு சொன்ன உடனேயே ஒரு வழவழா கொழகொழா. இயன்றவரை என்பது சப்ஜெக்டிவ் ஆகிவிடும், ரிலேட்டிவ் டேர்ம் ஆகிவிடும். அவரவருக்கு இயன்றது என்பது மாற ஆரம்பித்துவிடும். இதனால் தான் பல விஷயங்களில் சாஸ்திரங்களில் இந்த இயன்றவரை என்பதை ஏற்க மாட்டார்கள். நமக்கே தெரிகிறதே, படிப்பதற்காக படிப்போம், என்ன மார்க் வருகிறதோ வரட்டும், இது கொள்கை சரியாகத்தான் படும். பரீட்சைக்காகவா படிக்க முடியும்? படிப்புக்காகத்தான் படிக்க வேண்டும். ஆனால் அப்படின்னு சொல்லிவிட்டாலே என்ன மதிப்பெண் வேண்டுமானாலும் எடுக்கலாம்.
அதில் நமக்கு ஒரு பற்றோ பிடிப்போ இல்லாமல் போய்விடும். அதனால்தான் பாவம் என்பதை செய்யவே கூடாது அப்படின்னு வைத்துக் கொண்டால்தான் இயன்றவரையாவது தவிர்ப்பது என்பது வந்து சேரும். தொடங்கும் போதே இயன்றவரை தடுப்பதுன்னு ஆகிவிட்டால் அது எங்கு போய் முடியும் என்றே தெரியாது. புண்ணியம் பண்ணியே ஆக வேண்டும் வைத்தால்தான் கொஞ்சமேனும் பண்ணுவோம். நம்மாலெல்லாம் அதெல்லாம் முடியுமா, ஏதோ முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பண்ணுவோம் என்று வைத்துக் கொண்டால் தொடங்கவே மாட்டோம். இந்த புரிதல் தான் சரிவர வர வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.